நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சாமி டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சாமியில் ஐநூற்றி மூணு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் பெரிய நாற்பத்தி ஆறு ஆன வண்டி பிரேக் ஆயில் பிரேக்குங்க கிளச் டோல் கிளச் இன்ஜின் கீர் க்ரோன் எல்லாமே நல்ல கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவ்வளபிளாக இருக்குது பெட்ருக் அவைலபிளாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ் ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க புதிய டயர் ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது பேக் டயரும் புதிய டயரு தாங்க வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே